அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 59வது பாடங்கள் முடிந்து 60வது பாடத்தை இன்று துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், நிஅம வ பிக்ஸ, இந்த ஃபேல் மதஹு வ தம் என்று சொல்லக்கூடிய இந்த நிஅம வ பிக்ஸ உடைய பாடத்தை அம்சிலா உதாரணங்கள், அதே போல அதனுடைய சட்டங்கள், அதோடைய ஃபாயில் எப்படி வர வேண்டும், இன்னும் இது ஒரு ஜாமிதான ஃபேல் என்றும் இந்த நான்கு வகையான நிலைமைகளில் வரக்கூடிய ஃபாயிலையும் அதற்கு பிறகு வரக்கூடிய மக்சூஸ் எப்படி வர வேண்டும், அதோடைய ஏராப் எப்படி வர வேண்டும், அதோடைய பகசுகள் அனைத்தையும் முழுவதுமாக நாம் கடந்த பாடத்தில் பார்த்தோம். இன்று நாம் என்ன செய்ய போகின்றோம்? அந்த பாடத்துடைய பகசு முடிந்து விட்டன. இன்று அந்த பாடத்தை தொடர்ந்து காயிதாக்கள், தம்ரீன்கள், பயிற்சிகளை இன்று காண உள்ளோம். பகசு முடிஞ்சிருச்சு. நம்ம சொன்ன மாதிரி நான் சட்டங்கள் எல்லாம் பார்த்து விட்டோம், அதோடைய பகசும் பார்த்து விட்டோம். வாருங்கள் கவாயிதை பார்ப்போமா? அல் கவாயிது சட்டங்கள் 40வது சட்டம். கிதாப் ஆரம்பித்து இது 40வது சட்டத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். நிஅம ஃபேலுன், நிஅம என்பது ஒரு ஃபேலாகும், லில் மதுஹி புகழுக்குரிய ஒரு ஃபேலாகும். வபிஅஸ இன்னும் பிஅஸ என்பதாகிறது ஃபேலுன் லிதம்மி இகழுக்குரிய ஒரு ஃபேலாகும். வேஜிபு ஃபி ஃபாயிலி குல்லிம் மின்ஹுமா, அவ்விரண்டிலிருந்து ஒவ்வொன்றின் ஃபாயிலிலேயும் அவசியமாகும். அவ்விரண்டா நிஅம பிஅஸ இருக்குல்ல, இந்த ரெண்டிலிருந்தும் ஒவ்வொன்றுடைய ஃபாயிலிலே அவசியமாகும். ஐயகூன இந்த ஃபாயில் ஆகுவது முக்தரினுன் பி அல் அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக ஆகுவது, அவ் முலாஃபன் லில் முக்தரினி பிஹா அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதற்கு முலாஃபாக ஆகுவது, அவ் அல்லது லமீரன் முஸ்ததிரன் உஜூபன் முமையசன் பி நக்கிரத்தின் நக்கிராவாய் கொண்டு தமீசாக்கப்பட்ட அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீராக ஆகுவது, அவ் கலிமத்த மா மா என்ற வார்த்தையாக ஆகுவது. சரியா? அப்ப அலிஃப்லாமை கொண்டு சேர்க்கப்பட்ட ஒரு வார்த்தையா இருக்கணும், இல்ல அந்த அலிஃப்லாமை கொண்டு சேர்க்கப்பட்டதுக்கு முலாஃபா இருக்கணும், இந்த அலிஃப்லாமை சேர்க்கப்பட்டது முலாஃப் இலைஹியா இருக்கணும். அடுத்து மூணாவது என்ன சொல்றாங்க? அவசியம் மறைந்த லமீராக இருக்கணும். அந்த லமீரை முஸ்தத்திரான அந்த அவசியம் மறைந்த லமீரை என்ன செஞ்சிருக்கணும்? பின்னாடி நக்கிராவை கொண்டு நக்கிராவாக கொண்டு தமீசாக்கப்பட்டிருக்கணும், விவரிச்சிருக்கணும்னு அர்த்தம், விவரிக்கப்பட்டன்னு அர்த்தம். அது என்ன அதுனா எதுவும் தெரியாதுல்ல, அப்ப அதை விவரிக்கப்பட்டதாக நக்கிராவை கொண்டு பின்னால் விவரிக்கப்பட்டதாக, அதாவது வத்தானன் படிச்சோம்ல, நியம வத்தனன் அது நல்லதாக்கிவிட்டு வத்தனன் அது என்ன எது வத்தனன் விவரிக்கப்பட்டிருக்கு பின்னாடி வத்தனன். சரியா?
அவு கலிமத்த மா, அல்லது மா என்ற வார்த்தை, மான மௌசூலா குறிக்கிறது, நஃபியோடைய வார்த்தையில மௌசூலுடைய வார்த்தை, அந்த மா என்ற வார்த்தையாக ஆகுவது அவ்விரண்டிலிருந்து ஒவ்வொரு ஃபாயிலிலேயும் அவசியமாகும். அவ்விரண்டும்னா ஃபாயில் மதகு நிஅம பேசை குறிக்கிறது. அடுத்த சட்டம் பாருங்க, 41. இதா தஅஹர அல் மக்சூசு அனில் ஃபாயிலி அனில் ஃபஅலி, ஃபஅலை விட்டும் அந்த மக்சூஸ், மக்சூஸ்னே நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த பாடத்துல அது மக்சூஸ்னே நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். பின்னாடி வரக்கூடிய விஷயம், அதாவது ஃபேல் ஃபாயில் போய் கடைசியாக வரக்கூடிய பின்னால் வரக்கூடிய வார்த்தை என்னது, அதான் மக்சூஸ். அது பின்னாடி ஆனால் தஅஹர பின் வந்தால் அல் மக்சூசு அனில் ஃபேலி, ஃபேலை தொட்டும் அந்த குறிப்பிடப்பட்டது அந்த மக்சூஸ் என்பது பின் வந்தால் உரிப ஹபரன் லிமுப்ததின் மஹ்தூஃபின் உஜூபன், அவசியமாக போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபராக அதற்கு ஏரா கொடுக்கப்படும். அந்த மக்சூஸுக்கு ஏரா கொடுக்கப்படும், ஹபராக ஏரா கொடுக்கப்படும். முன்னாடி பார்த்தோம்ல, பின்னாடி வந்துச்சுன்னா ஹாலித் இப்னு வலீத் அப்படின்ற அந்த வார்த்தை ரலியல்லாஹு அன்ஹு பின்னாடி வந்தால் அதற்கு என்ன ஏரா கொடுக்கப்படும்? ரஃபா கொடுப்போம். அதுக்கு ஏரா என்ன ஹபர் என்ற முறையில் ரஃபா கொடுப்போம். அப்போ முபத்ததா எங்க? அது போக்கப்பட்டிருக்கு. அவசியமான முறையில் போக்கப்பட்ட முப்ததாவிற்கு ஹபர் என்ற முறையில் அந்த மக்சூஸுக்கு ஏரா கொடுக்கப்படும். சரியா? அவு அல்லது முபத்ததா அன் முபத்ததா என்ற முறையில் ஏரா கொடுக்கப்படும். இது வந்து நம்ம பாடத்துல சொல்லல, ஆனால் இங்கே காயிதாயில் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை நாம் ஒரு முறை விளக்கி விடலாம். என்னவென்றால் இங்க இருக்கிறது அல்லவா ஹுவ, என்ன செஞ்சோம்? ஹாலித் இப்னு வலீத் ஹபர்னு சொன்னோம். ஹுவவை நம்ம தக்தீர்ல வச்சோம், அப்படிதானே? ஹுவவை தக்தீர் வச்சு அந்த புகழப்பட்டவர் ஆகிறவர் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுவாக இருப்பார்கள் அப்படின்னு அர்த்தம் வச்சோல. இப்ப என்ன சொல்றாங்கன்னா முபத்ததாவே ஆக்குங்க. இந்த ஹாலித் இப்னு வலீத் என்னது ரலியல்லாஹு அன்ஹு, இந்த வார்த்தை என்பது முபத்ததா, இந்த மக்சூஸ் என்பது முபத்ததா, இந்த நிஅமல் காயிதுன்றது ஹபரு. அப்ப முபத்ததா முகத்தம், முபத்ததா முஅக்கர், ஹபர் முகத்தம், இப்படி கூட என்ன செய்யலாம், யாரா கொடுக்கலாம். ஹாலி அப்ப முபத்ததா முன்னே போறதும், அதாவது முபத்ததா பின்னாடி வர்றது கூடும். இங்க பின்னாடி வந்திருக்கு, அதனாலதான் முபத்ததா முஅக்கர், பிற்படுத்தப்பட்ட முபத்ததா. இப்ப நிஅமல் காயிது ஹபர் முகத்தம், முற்படுத்தப்பட்ட என்னது ஹபராக இருக்கிறது. இந்த மாதிரி கூட யாராவது கொடுக்கலாம். சரி, அப்ப ஹாலித் என்பது ஹபரால ஆக்கி ஹுவவை முன்னக்குள்ள வைக்க வேணாம். ஹுவவோ இல்ல அல் மம்தூஹ் என்பதை நீங்க உள்ள வைக்க வேணாம். என்ன செய்யலாம், இது நேரடியாக முபத்ததா, ஹாலித் மொழி தான் முபத்ததா, நிஅமல் காயிதுன்றது ஹபர், இது பிந்தி வந்திருக்கு. முபத்ததா முஅக்கர், நிஅமல் காயிதுன்றது ஹபர் முகத்தம், அப்படி கூட யாரா கொடுக்கலாம். அதான் இங்க சொல்றாங்க.
இங்க பாருங்க, அவ் முபுத்ததஅன் முபுத்ததாவாக ஏராப் கொடுக்கப்படும். ஹபருஹு அதனுடைய ஹபர் ஆகிறது அல் ஜும்லத்து கபலஹு அதற்கு முன்னால் அந்த முபத்ததாவிற்கு முன்னால் இருக்குமே அத்தகைய ஜும்லாவாக இருக்கும். அத்தகைய முபத்ததாவாக என்ன செய்யலாம்? ஏராப் கொடுக்கலாம், ஏராப் கொடுக்கப்படும். இப்ப ஹபராக ஏராப் கொடுக்கப்படும், முபத்ததாவாக எத்தகைய முபத்ததா அதனுடைய ஹபர் அதற்கு முன்னால் உள்ள ஜும்லாவாக இருக்குமே அத்தகைய முபத்ததாவாக ஏராப் கொடுக்கப்படும். வைதா தகத்தமல் ஃபஅலு அந்த ஃபஅல் முந்திவிட்டால், ஃபஅல அந்த மக்சூஸ் இருக்கிறது அல்லவா, இந்த மக்சூஸ் என்பது அல் ஃபஅல ஃபஅலை முந்திவிட்டால், ஃபஅலுக்கு முந்தி வந்துருச்சுன்னா மக்சூஸ் என்பது, மக்சூஸ் நம்ம சொல்லியிருக்கோம், யாரை புகழ்றோமோ யாரை இகழ்றோமோ அவங்களை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் மக்சூஸ். அந்த மக்சூஸ்ன்னு என்ன செய்யுங்க, பாடம் பண்ணிக்கோங்க. அப்ப அந்த ஃபஅலை அந்த மக்சூஸ் முந்திவிட்டால் உஅரிப முபத்தத அன் லைஸ கைரு மற்ற எந்த ஒரு ஏராபும் இல்லாமல் முப்ததாவாக மட்டும் ஏராப் கொடுக்கப்படும். இப்ப முப்ததாவாக மட்டும் ஃபக்கத்துடைய அர்த்தம் சரியா? இப்ப முப்ததாவாக மட்டும் ஏராப் கொடுக்கப்படும், மற்ற ஏராப் இல்லாமல் முப்ததாவாக மட்டும் ஏராப் கொடுக்கப்படும். இப்ப மூணு ஏராப் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு என்ன செய்யுங்க, ஹபர், அப்ப முப்ததா எங்க போக்கப்பட்டிருக்கு. இல்லாட்டி முப்ததா முஅக்கர் அதுக்கு முன்னாடி உள்ளது ஹபரு முகத்தம், இது பின்னாடி வந்துருச்சுன்னா மக்சூஸ் பின்னாடி வந்துருச்சுன்னா ரெண்டு ஏராப். இதே மக்சூஸ் முன்னாடி வந்துருச்சுன்னா ஒரே ஏராப் தான், அது முபத்ததா, பின்னாடி வந்திருக்க நியமன்றது ஹபர், அவ்வளவுதான். சட்டம் பார்த்தாச்சு. தொடர்ந்து என்ன செய்யலாம், தம்ரீன்களை பார்ப்போமா? பாருங்க, தம்ரீன் ஆக்கும் பயிற்சிகள். முதலாவது, இப்ப முதலாவது பயிற்சி என்ன? பையின் நௌஅ ஃபாயிலி நிஅம வ பிஅஸ. நிஅம இன்னும் பிஅஸாவுடைய ஃபாயிலின் வகையை விளக்கு. வல் மக்சூச இன்னும் மக்சூஸை நீ விளக்கு. ஃபீமா யஅதி பின்வரும் ஒன்றிலே மக்சூஸை விளக்கு, நிஅம இன்னும் பிஅஸவுடைய ஃபாயிலின் வகையை விளக்கு. இப்ப இதுதான் ரொம்ப இலகுவானது. அதோடைய வகை என்ன, ஃபாயில் என்ன வகையில வந்திருக்குது, அதோடைய மக்சூஸ் என்னன்னு சொல்லி நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். அங்கேயே நம்ம என்ன செஞ்சிருவோம், அர்த்தமும் பார்த்துருவோம். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, இங்க பாருங்க, நிஅமல் ஃபாதிஹு அம்ருன், அந்த வெற்றியாளன் நல்லவனாகிவிட்டான், அந்த வெற்றி பெறக்கூடியவன் நல்லவனாகிவிட்டான். ஹுவ அந்த புகழ அந்த வெற்றி பெறக்கூடிய நல்லவன் என்பவன் அம்ருன் அம்ராக இருப்பான். ஃபர்ஸ்ட் இதுக்கு அர்த்தம் சொல்லிடுறேன், அடுத்து நமக்கு தேவையானதை சட்டத்தை நம்ம பார்த்துடலாம். நிஅமல் ஃபாத்திஹு அம்ருன், அந்த வெற்றி பெறக்கூடியவன் நல்லவனாகிவிட்டான், அந்த நல்ல வெற்றி பெறக்கூடியவனாகிறவன் அம்ருன் அம்ராக இருப்பான். அடுத்து பாருங்க, நிஅமத் உம்முல் முஃமினீன, முஃமின்களின் தாயான தாய் நல்லவராகிவிட்டார்கள். முஃமின்கள் அனைத்து முஃமின்களுக்கும் தாயான தாய் நல்லவராகிவிட்டார்கள்.
அந்த புகழப்பட்ட அந்த தாய் ஆகிறவர்கள் ஆயிஷத்து, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களாக இருப்பார்கள். பிஸ மசீருல் அஷ்ராரி, மோசமானவர்களின் இறுதி இடம். மசீர்னா கடைசியாக செல்லும் இடம். இப்ப மோசமானவர்கள், கெட்டவர்கள் செல்லும் இறுதி இடமாகிறது கெட்டதாகிவிட்டது. அந்த கெட்டதான இறுதி இடமாகிறது அஸ்ஸுஜூனு, சிறைசாலைகளாக இருக்கும். அடுத்து பாருங்க, நிஅம. அப்ப நிஅம மஸ்லாத்தன், நிஅம மஸ்லாத்தன் பொழுதுபோக்கால் அது நல்லதாகிவிட்டது. மஸ்லாத்தன் பொழுதுபோக்கால் அது நல்லதாகிவிட்டது. குத்துபுல் அதபி, அதபுனா இலக்கிய புத்தகங்கள், இலக்கியத்தின் புத்தகங்களாக இருக்கும். அந்த நல்லதான பொழுதுபோக்காகிறது இலக்கியத்தின் புத்தகங்களாக இருக்கும். அடுத்து பாருங்க, அல் இஸ்ராஃபு வீண் விரயம் செல்வதாகிறது. பிஸமா யத்தசிஃபு பிஹி அல் மர்உ, எதை கொண்டு ஒரு மனிதன் என்ன செய்வான், வர்ணிப்பு தன்மை பெறுவானோ அந்த ஒன்று கெட்டதாகிவிட்டது. ஒரு மனிதன் எதை கொண்டு வர்ணிப்பு பெறுவானோ அந்த ஒன்று கெட்டதாகிவிட்டது. இப்ப இஸ்ராஃப் தான் முபத்ததா, இந்த வீண் விரயமாகிறது. அப்ப ஒருத்தவனை அதை கொண்டு வர்ணிக்கிறதுன்றது கெட்டதாயிருச்சுன்றான். அந்த இஸ்ராஃபை கொண்டு எதை கொண்டு அந்த மனிதன் வர்ணிப்பார்களோ அந்த ஒன்று கெட்டதாகிவிட்டது. அடுத்து பாருங்க, நிஅம
ஷாஹிதத்தன்.
சாட்சியால் அது நல்லதாகிவிட்டது. அலா மஜிதி மிஸ்ர, அப்ப எகிப்தின் பெருமையின் மீது சாட்சி அளிப்பதில் அது சிறந்ததாகிவிட்டது. இப்ப எகிப்தின் பெருமையின் மீது சாட்சி கூறுவதில் அது என்னதாகிவிட்டது, நல்லதாகிவிட்டது. அதான் என்னது, அல் அஹ்ராமு, அந்த எகிப்தின் பெருமையை சாட்சி பகரக்கூடிய அந்த புகழ் யாருக்குரியது, அல் அஹ்ராமு, பிரமிடுகளாக இருக்கும். அப்ப எகிப்தின் புகழை சாட்சி அளிக்கும், அது சாட்சியாக இருக்கக்கூடியது எதுதான், பிரமிடு தானே. எகிப்துடைய புகழே எதுலதான் இருக்குது, அதை சாட்சியாக சொல்லக்கூடியது பிரமிடுகள் தான். சரியா? அதான் எகிப்தின் புகழின் மீது சாட்சியாகுவதில் அது நல்லதாகிவிட்டது. அது நல்லதான அந்த சாட்சி ஆகிறது அல் அஹ்ராம் பிரமிடுகளாக இருக்கும். அடுத்து பாருங்க, நிஅம, அதே போல நிஅம சதீகன் அல் கிதாபு, அது நல்லதாகிவிட்டது. சதீகன் நண்பனால் அது நல்லதாகிவிட்டது. இப்ப அதை விளக்கியிருக்காங்க சதீகன். அப்ப நண்பனால் அது நல்லதாகிவிட்டது. அந்த நல்ல நண்பனாகிறவன் அல் கிதாபு கிதாபாக புத்தகமாக இருக்கும்.
பிஸ ரஜுலன், மனிதனால் அவன் கெட்டவனாகிவிட்டான். அப்ப மனிதனால் அவன் கெட்டவனாகிவிட்டான். அது கெட்ட மனிதனாகிறவன் மைய அதமிது அலா சிவாஹு, அவன் அல்லாத மற்றவனின் மீது சார்ந்து இருப்பானே அத்தகைய ஒருவன். தன்னை நம்பாம மற்றவனின் மீதே சார்ந்து இருப்பானே அத்தகைய ஒருவன் நாக இருப்பான். அந்த கெட்ட மனிதன் ஆகிறவன் மற்றவன் மீது சார்ந்து இருப்பானே அந்த ஒருவனாக இருப்பான். அடுத்து பாருங்க, அல் மிசாஹு, மிசாஹ், மிசாஹ் என்பால் கேலி செய்வது. கேலி செய்வதாகிறது யூரிசுன் நதம, அது கை சேதத்தை, யூரிசு தம்ம அது இழிவை கொண்டு வரும், அது இழிவை ஏற்படுத்தும். ஃபபிஸல் ஆதது, அப்ப அந்த வழமை என்பது கெட்டதாகிவிட்டது. அந்த பழக்கம் என்பதும் அந்த வளமை என்பதும் கெட்டதாகிவிட்டது. அப்ப கேலி என்பது இழிவை கொண்டு வரும், எனவே அந்த வளமை ஆகிறது கெட்டதாகிவிட்டது. அப்ப இதோடைய மக்சூஸ் முன்னாடியே போயிடுச்சு. எது அந்த வளமை, அந்த பழக்கம்ன்றது எதை குறிக்குது? மிசாக தானே குறிக்குது. அது முன்னாடியே போயிருச்சுல, அதனால மறுபடியும் கொண்டு வர தேவையில்லை. அடுத்து பாருங்க, காண, அதே போல் காண உமரு ஆதிலன், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீதமானவர்களாக ஆகியிருந்தார்கள். ஃபனிஅமல் ஹலீஃபத்து, அந்த ஹலீஃபா, அந்த அரசர் நல்லவராகிவிட்டார்கள். இப்ப ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு தானே இதை குறிக்குது. அப்ப அது முன்னாடியே போயிருச்சு. இப்ப போயிட்டாம நம்ம என்ன செய்ய தேவையில்லை, அது யாருன்னு நமக்கு முன்னாடி கொண்டு தரவில்லை. அல் இஸ்கந்தரியத்து, அலெக்சாண்ட்ரியா ஆகிறது. நிஅமல் மசீஃபு, இப்ப கோடை கால உடைய நல்ல ஒரு இடம், கோடை காலத்தில் நல்ல ஒரு இடமாக இருக்கிறது. அப்போ மசீஃப் என்பது கோடை காலம் உள்ள இடம். அப்ப அந்த கோடை காலம் உள்ள இடம், அந்த கோடை காலம் உள்ள இடம் நல்லதாகிவிட்டது. அது எதுதான்? அலெக்சாண்ட்ரியா. சரியா? இப்ப கோடை காலத்துல அது நல்லா இருக்கும் அலெக்சாண்ட்ரியா நகரம். அதான் சொல்றாங்க, கோடை காலம் உள்ள இடம் நல்லதாகிவிட்டது, அது அலெக்சாண்ட்ரியா. சரியா? தனஸ்ஸஹ்து ஃபில் ஜஸீரதி, நான் தீவில் உலாவினேன். தனஸ்ஸஹ்னா சுற்றி பார்ப்பதுன்னு சொல்லுவாங்க. நான் அந்த தீவில் என்ன செய்தேன்? சுற்றி பார்த்தேன். ஃபநிஅமல் முத்தனஸ்ஸஹு, சுற்றி பார்க்கப்படுவது, அந்த சுத்தி பார்க்கும் படுவது நல்லதாகிவிட்டது. இப்ப நான் சுத்தி பார்த்தேன், ஜசீரால என்ன செஞ்சிட்டேன்? சுத்தி பார்த்தேன். அந்த சுத்தி பார்க்கப்படுவது நல்லதாகிவிட்டது. அந்த சுத்தி பார்க்கப்படுவது எது? ஜசீரா தானே. அப்ப அந்த தீவு தான் நல்லதாகிவிட்டது. அப்ப அது முன்னாடியே நம்ம மக்சூஸ் எதுன்னு தெரிஞ்சுட்டா திரும்பி கொண்டு வர தேவையில்லை. சரியா? இப்ப எல்லாத்துக்கும் அர்த்தம் பார்த்தாச்சு. வாங்க, இது கூட நம்ம சொன்ன நாலு மட்டும் கவனிச்சுட்டே வாங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இலகுவாக இருக்கும். இப்ப நேமா வந்திருக்கு, அதோட ஃபாயில் எப்படி வந்திருக்கு? அலிஃப்லாம கொண்டு வந்திருக்கா, நேமல் ஃபாத்திஹு. அப்ப அலிஃப்லாம கொண்டு வந்திருக்கு. அதான் இங்க சொல்றாங்க, முஹல்லம் பி அலிஃப்லாம், அலிஃப்லாமை கொண்டு என்னது இணைக்கப்பட்டது. முஹல்லானா அசல்ல முஹல்லான்ற வார்த்தை இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதாவது நகை அணியப்பட்டவர், நகை அணியப்படுவதற்கு அது யூஸ் பண்ணுவாங்க. அதுக்குதான் இங்க என்ன செஞ்சிருக்காங்க, அதை இதுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க. அதாவது இணைக்கப்பட்டது நம்ம என்ன செய்யணும், அர்த்தம் வைக்கணும். சரியா? அப்ப முஹல்லா பி அல் அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக ஃபாயில் இருக்கிறது. எந்த வகைன்னு கேட்டாங்களே, இதுல எந்த வகை? அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக இங்கே ஃபாயில் இருக்குது. மக்சூஸ் எது? அம்ருன். அந்த வெற்றி பெறுபவன் யாரு? அம்ரு தானே. அதை நம்ம சொல்லியாச்சு. இப்ப முஃமின்களின் தாய் நல்லவர் ஆகிவிட்டார்கள். அப்ப இதுல எப்படி வந்திருக்கு? அலிஃப்லாம் முலாஃப் இலைஹியா வந்திருக்கா? உம்முன்றது முலாஃபு, அலிஃப்லாம் என்பது முலாஃப் இலைஹி. அலிஃப்லாம் கொண்டு வந்த இந்த வார்த்தை என்பது முலாஃப் இலைஹி. சரியா? அதான் சொல்றாங்க முலாஃபுன் இலல் முஹல்லா பி அலி பி அல், அலிஃப்லாமை கொண்டு பி அல் சொல்லணும், இல்லாட்டி அலிஃப்லாம்னே சொல்லுங்க. சரியா? அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட அந்த வார்த்தையின் பக்கம் முலாஃபாக இருக்கிறது. அந்த இணைக்கப்பட்ட இந்த வார்த்தையின் பக்கம் முலாஃபாக இருக்கிறது. இதான் முலாஃப், இது முலாஃப் இலைஹி. அப்ப முலாஃப் தானே. இப்ப அந்த வார்த்தையின் பக்கம் உள்ள முலாஃபாக ஃபாயில் வந்திருக்கிறது. அப்ப முலாஃப் தானே, இதன் பக்கம் இணைக்கப்பட்ட முலாஃப் தான் இது. இது ஃபாயிலாக வந்திருக்கிறது. அப்ப இதுல என்ன மக்சூஸ்? யாருக்கு இந்த புகழ் சேருது? ஆயிஷா அம்மாக்கு தான். அப்ப ஆயிஷா அம்மா தான் மக்சூஸ். இப்ப அடுத்து பாருங்க, இதுலயும் அதே தான், அலிஃப்லாமின் பக்கம் சேர்க்கப்பட்ட வார்த்தைக்கு முலாஃபாக வந்திருக்கா ஃபாயிலு. இப்ப அலிஃப்லாமின் பக்கம் சேர்க்கப்பட்ட ஒரு வார்த்தைக்கு என்ன வந்திருக்கு? முலாஃபாக வந்திருக்கு. அதான் இங்க ஃபாயிலா வந்திருக்கு. அதான் சொல்றாங்க முலாஃபுன் இலல் முஹல்லா பி அலிஃப்லாம். இப்ப அலிஃப்லாமை கொண்டு சேர்க்கப்பட்ட வார்த்தையின் பக்கம் முலாஃபாக வந்துள்ளது. இந்த முலாஃப் தான் என்னது? ஃபாயில். அப்ப தீயவர்கள் மீளும் இடம், இறுதியாக செல்லும் இடம் எது? அந்த கெட்டதாகி விட்டதுனாங்களே, அது எது? அசுஜூன். அந்த மீளும் இடம் எதுதான்? சுஜூன் தானே, சிறைகள் தானே. அப்ப இதுதான் மக்சூசும் பித்தம்மு. அதான் இங்க போட்டிருக்கோம் அசுஜூன். இப்ப யாருதான் அது, எதுதான் கெட்டதாயிருச்சு? சுஜூன் தான் கெட்டதாயிருச்சு. அந்த அதுதான் என்ன போட்டிருக்கோம், மக்சூசும் பித்தம் எதுன்னு கேட்டாங்களே, சுஜூன். அடுத்து பாருங்க, அடுத்து என்ன சொன்னாங்க? குத்துபல் அதப். இதுல பாருங்க என்ன படிச்சோம்? முஸ்லாத்தன் அப்படின்னு தானே படிச்சோம். அப்ப இங்க மஸ்லாத்தன் என்பது இந்த வார்த்தை என்பது நசப் வந்திருக்கு. அப்ப நேமக்குள்ள இருக்கக்கூடிய முஸ்தத்திலான லமீர் தான் என்னது? ஃபாயில். அதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? நசபை வச்சு தமீஸை கொண்டு நம்ம விளக்கியிருக்கோம். அப்ப அந்த முஸ்தத்திலான லமீர் தான் தமீஸோட தான் வரணும். வெறும் முஸ்தத்திலான லமீர் மட்டும் வந்துடக்கூடாது. கண்டிப்பா அதுக்கு என்ன வரணும்? தமீஸ் வரணும். அப்ப இந்த லமீர் தான் என்னது? ஃபாயில். லமீருன் முஸ்தத்திருன் உஜூபன் முமையிசன் பி நக்கிரத்தின். அப்ப நக்கிராவை கொண்டு, நக்கிரானா அலிஃப்லாம் இல்லாமல் வரக்கூடியது. சரியா? அலிஃப்லாம் இல்லாமல் பல பேரை குறிக்கக்கூடியது நக்கிரா. நக்கிராவுடைய பாடத்தை நாம் கண்டிருக்கோம். இங்கே நக்கிரா, இந்த வார்த்தை நக்கிரா தானே. இப்ப நக்கிராவை கொண்டு விவரிக்கப்பட்ட அவசியமான முறையில் மறைந்திருக்கும் லமீர் ஆகும். இப்ப முஸ்தத்திரான லமீர், உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய லமீர் தான் ஃபாயில். அப்ப என்னது இங்க மக்சூஸ் எது? புத்தகம், பொழுதுபோக்கு.
இந்த பொழுதுபோக்குன்னு எதை சொல்றாங்க? குத்துபுல் அதப தானே சொல்றாங்க. அப்ப அந்த நல்ல பொழுதுபோக்கு ஆகிறது ஒழுக்கத்தின் புத்தகங்களாக இருக்கிறது.
குறிப்பு அந்த புகழுக்குரியவர்கள் யாரு? குத்துபுல் அதப் தான். அதனால்தான் அது மக்சூஸ் இங்க எழுதியிருக்கும். சரியா? அடுத்து பாருங்க, அல் இஸ்ராஃபு பிக்ஸமா எத்தசிஃபு பிஹில் மர்உ. இப்ப பிக்ஸாவுடைய ஃபாயில் மாவா வந்திருக்கு. சரியா? மௌசூல் மா. சரியா? கலிமத்து மல் மௌசூலதி, மௌசூலான மா என்ற கலிமாவாகும். அப்படிதான ஃபாயில் வந்திருக்கு. அப்ப இதனுடைய மக்சூஸ் எங்க? ஒரு மனிதன் எதை கொண்டு வர்ணிப்பு பெறுவானோ அந்த ஒன்று கெட்டதாகிவிட்டது. அப்ப எதை கொண்டு வர்ணிக்கப்படுவது கெட்டதாகிடுச்சு? இஸ்ராஃபை கொண்டு வர்ணிக்கிறது தானே கெட்டதாயிருச்சு. இப்ப இஸ்ராஃப் தான் அந்த, அப்ப கெட்டதானது எது? இஸ்ராஃப் தானே. அதுதான் மக்சூஸ். அதான் இஸ்ராஃப் போட்டிருக்கோமா? அடுத்து பாருங்க, நிஅம
ஷாஹிதத்தன்.
இப்ப இங்க நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், பின்னாடி நசபு நக்கீரா வந்துட்டாவே உள்ள லமீரா தான் இருக்கும். சரியா? அப்ப இந்த பயிற்சிகள் அதுக்கு தான் கொடுக்கணும். பார்த்தோன்னே நம்மளுக்கு பார்த்தோன்னே இப்ப முதல்ல இருந்து பார்த்துட்டு இருக்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும். இப்ப நசப் வந்துருச்சு, அப்ப இது நக்கீரா. இப்ப முஸ்தத்திரான லமீர் தான் அதோடைய என்னவா இருக்கும்? ஃபாயிலா இருக்கும். இப்ப ஃபாயில் பாருங்க, லமீர் முஸ்தத்திருன் உஜூபன் முமையசுன் பி நக்கரத்தின், நக்கிராவை கொண்டு விவரிக்கப்பட்ட தமீஸ் செய்யப்பட்ட வாஜிபான அவசிய முறையில் மறைந்திருக்கும் லமீர் ஆகும். இப்போ உள்ள மறைஞ்சிருக்கு, அது நல்லதாகிவிட்டு ஷாஹிதத்தன் சாட்சி பகர்வதில் அது நல்லதாகிவிட்டது. அப்ப சாட்சி எது சொல்லுது? அப்ப மிஸ்ருடைய கண்ணியம் அந்த புகழின் மீது சாட்சி சொல்றது எது? அது பிரமிடுகள் தானே. அப்ப அது எதுன்னு நம்ம விளக்குறது எது? அந்த புகழுக்குரியது பிரமிடுகள். அப்ப மக்சூஸ் எதுதான்? அது உரியது. இந்த புகழுக்குரியதுன்னு சொல்றதுல மக்சூஸ் தான் நான் சொல்றேன். அப்ப அந்த புகழுக்குரியது எதுதான்? அஹ்ராம். அதுதான் இங்க போட்டிருக்கோம், பிரமிடுகள். சரியா? அடுத்து பாருங்க, இங்கேயும் பாத்தீங்களா நக்கீரா வந்துருச்சுனாவே என்னதான்? உள்ளுக்குள்ளதான் இருக்குன்னு அர்த்தம். அப்ப நக்கீரா வந்துருச்சு, அப்ப என்ன அர்த்தம்? இதுக்குள்ள லமீர் முஸ்தத்திரா இருக்கு, தமீஸா இது வந்திருக்கு. அதான் சொல்றாங்க பாருங்க, லமீர் முஸ்தத்திர் முஜூபன் முமையசுன் பி நக்கிரத்தி, நக்கிராவை கொண்டு விவரிக்கப்பட்ட வாஜிபான முறையில் மறைந்திருக்கும் லமீர் ஆகும். இதுக்குள்ள மறைந்திருக்கும் லமீர் அது நக்கிராவை கொண்டு என்ன செய்யப்பட்டிருக்கு? தமீஸ் செய்யப்பட்டிருக்கு, அப்ப விவரிக்கப்பட்டிருக்கு. அப்ப நண்பன், நல்ல நண்பன் யார சொல்றோம்? அல் கிதாப், கிதாபை தானே சொல்றோம். அப்ப அந்த புகழ் யாருக்குரியது? கிதாபுக்குரியது. அப்ப அதுதான் என்னது? மக்சூஸ். இது வரைக்கும் புகழ குறிப்பாக்கப்பட்டது கிதாப். ஓகேவா? இங்க பாருங்களேன், பார்த்தோன்னே தெரியுதா? நசப் வந்துருச்சு. அப்ப என்னது? லமீர் முஸ்தத்தில் உள்ளுக்குள்ள இருக்கு. அப்ப அது பின்னாடி நக்கிராவாக வந்துள்ளது, தமீஸாகவும் நக்கிராவாகவும் வந்திருக்கு. லமீர் முஸ்தத்திரன் உஜூபன் முமையசும் பி நக்கிரத்தி, நக்கிராவை கொண்டு தமீஸாக்கப்பட்ட விவரிக்கப்பட்ட வாஜிபான முறையில் மறைந்திருக்கும் லமீர் ஆகும். இப்ப வாஜிபான முறையில் மறைந்திருக்கு, அது நக்கீராவை கொண்டு நம்ம வேலைக்கும் செஞ்சிருக்கோம். அதுதான் என்னது? அந்த மறைந்த லமீர் தான் என்னது? ஃபாயில்.
அப்ப அந்த மனிதன் கெட்டவனாகிவிட்டான். யார் கெட்டவனானது? மற்றவங்களை சார்ந்தவன் தானே கெட்டவனானா. இப்ப இதுதான் அந்த இகழ் யாருக்குரியது? மற்றவர்களை சார்ந்திருப்பவன் தானே அந்த இகழுக்குரியவன். இப்ப இதுதான் என்னது? மக்சூஸ். மையாத்தம் இது அலாசிவாஹு. சரியா? அடுத்து பாருங்க, அல் மிசாஹு யூரி சுத்தம ஃபபிசல் ஆதத்து. ஃபபிசன்றது ஃபேலு, ஆதத்துன்றது அலிஃப்லாம கொண்டு வந்திருக்கு. பின்னாடி ஃபாயில் எப்படி வந்திருக்குது? அலிஃப்லாம கொண்டு தானே வந்திருக்கு. அப்ப என்னது? முஹல்லா பி அல் பி அலிஃப்லாம், அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக வார்த்தையாகும். அப்ப அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட வார்த்தை இதுதான். இப்ப அதான ஃபாயிலா வந்திருக்கு. அப்ப எந்த பழக்கம் கெட்டதாகி விட்டதுன்றோம்? கேலி செய்யற பழக்கம், அதுதானே கெட்டதாகி விட்டன்றோம். இப்ப மிசாஹ் தான் என்னது? மக்சூஸ். இப்ப அடுத்து பாருங்க, கான உமர் ஆதில் இப்ப நியமல் கலீஃபா. இப்ப நேமக்கு பின்னாடி பாருங்க அலிஃப்லாம் வச்சு ஃபாயில் வந்திருக்கா. இப்ப அலிஃப்லாமை கொண்டு முஹல்லா பி அல், அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட வார்த்தை தான் ஃபாயில் ஆகும். அப்ப அந்த கலீஃபா நல்லவாகிவிட்டாங்க. அவங்க யாரு? பின்னாடி உள்ள வாசகம், முன்னாடி உள்ள வாசகத்துல நமக்கு தெரிஞ்சது அது உமர் ரலியல்லாஹு தான். அப்ப அந்த உமர் ரலியல்லாஹு தானே நல்ல கலீஃபான்னு புகழ்ந்தோம். இப்ப அவங்க தான் யாரு? மக்சூஸ். இந்த உமர் ரலியல்லாஹு அவங்க தான் என்னது? மக்சூஸ். கோடை காலத்தில் சிறந்த இடம் என்று எதை நம்ம சொன்னோம்? இஸ்கந்திரியாவை தான் சொன்னோம். இப்ப அலெக்சாண்ட்ரியா தான் என்னது? மக்சூஸ். அப்ப நேமல் மசீஃப் ஃபாயில் எப்படி வந்திருக்கு? அலிஃப்லாமுடன் வந்திருக்கு. அப்போ எழுதிருங்க, ஃபாயில் எப்படி வந்திருக்கு? முஹல்லா பி அல், அலிஃப்லாமை கொண்டு பி அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக இருக்கிறது, இணைக்கப்பட்ட வார்த்தையாக இருக்கிறது. அப்ப அப்புறம் பாருங்க என்ன சொன்னோம்? தீவுல சுத்திட்டு இருந்தேன், அந்த சுத்திட்டு இருந்தவங்கள சுத்தி பார்க்கப்பட்ட அந்த இடம் நல்லதாகி விட்டதுனால, இப்ப சுத்தி பார்க்கப்பட்ட இடம் இது ஜசீரா, தீவு தானே. அப்ப எதுதான் சுத்தி பார்க்கப்பட்ட இடம்? ஜசீரா, அந்த தீவு தான். அப்ப அந்த தீவு தான் என்னது? அந்த புகழ் யாருக்குரியது? அந்த தீவுக்குரியது. அதுதான் நல்லதாயிடுச்சுன்னோ. அப்ப அதுதான் என்னது? மக்சூஸ். அதே போல் நேமக்கு அப்புறமா ஃபாயில் எப்படி வந்திருக்கு? அலிஃப்லாமுடன் வந்திருக்கு. அப்ப அல் முஹல்லா பி அலிஃப்லாம் பி அல், அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக இருக்கும். அப்ப முஹல்லன் முஹல்லன் முஹல்லன்னே படிங்க. சரியா? இது எல்லாத்துக்கும் என்னதுதான்? முஹல்லன் பி அல். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், முதல் தம்ரீன் முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த தம்ரீன்களை அடுத்த பாடத்தில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.